ஏன் இந்த அடிமைத்தனம்? இந்தியாவின் உயர்கல்வி சராசரி 25 விழுக்காடு என்றால் அதில் தமிழகம் 50% எட்டி பிடித்திருக்கிறது. முன்மாதிரி மாநிலமாக திகழ்ந்து நிற்கிறது நம் தமிழகம். நம் தொழில்துறை வளர்ச்சி 2 இலக்கங்களில் எகிரி நிற்கிறது. இவ்வளவு படித்த சமூகம் தலைமை என்று வரும்போது மட்டும் ஏன் தடுமாறுகிறது? கல்வியில் முன்னேற்றம், சிந்தனையில் வீழ்ச்சி. ஆஹா, என்ன ஆயிற்று நம் தமிழ் மக்களுக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு? 20 வருட வரலாற்றை திரும்பி பார்க்கும் பொழுது தலைவா தலைமை ஏற்கவா என்று ஒரு நடிகரின் வீட்டின் முன் கதறிய அதே கூட்டம் இன்று இன்னொரு நடிகரின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாளை வளரும் குழந்தைகள் எந்த நடிகரை தூக்கி சுமக்கப் போகிறார்களோ தெரியவில்லை. யாரோ எழுதிய கதைக்கு, யாரோ போட்ட தாளத்திற்கு நடிக்க ஆடத் தெரிந்த ஒரு உடல் உழைப்பு தான் நடிப்பு. சினிமாவில் நடிக்க சிந்தனை அவசியமில்லை. ஆனால் அரசியல் தவறாக போடும்போது ஒரு கையெழுத்து பல கோடி பேரின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்களா? அரசாள்வதற்கு கூர்மையான அறிவும் சீர்தூக்கி பார்க்கும் தெளிவும் வேண்டும். தோற்றம் முக்கியமல்ல. மக்களுக்காக ஒரு துளி வேர்வை சிந்தாதவர்கள், எந்த கல அளவும் இல்லாதவர்கள் வெறும் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டு தலைவனாக பார்ப்பது, அதற்கு படித்த இளைஞர்களே பலியாவது, இளைஞர்கள் பலியாவது, திரைபிம்பம் என்பது மாயை என்று தெரியாத ஒரு கூட்டமானா? இது உலக அவலம் இல்லையா? நான் வந்தவுடன் வறுமையை ஒழிப்பேன் என்று கத்துபவரா தலைவன்? வறுமையை ஒழிக்க விவசாயத்தில் என்ன மாற்றத்தை செய்வேன், எத்தனை லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவேன் என்று புள்ளி விவரங்களோடும் திட்டங்களோடும், அதாவது டேட்டா ப்ளூ பிரிண்ட்ஸ் பேசுபவர் அல்லவா உண்மையானவன் தலைவன்? தோல்வியிலும் மக்களோடு தோளாக தோள் கொடுத்து நிற்பவர் தலைவன். அதிகாரம் இல்லாத போதும் பணிவாக இருப்பவர், கேள்விகளை கேட்பவர்கள் மதிப்பவர்கள், செய்தியாளர் சந்திப்பில் மக்களின் பிரச்சனையை தன் பிரச்சனையாக பேசுபவரே தலைவன். அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்காமல் அடுத்த தலைமுறை பற்றி சிந்திப்பவர் அல்லவா தலைவன்? அரசாங்கம் கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் உலக தொழிற்சாலைகளையும் உருவாக்கும் போது நம் பிள்ளைகள் தியேட்டர் வாசலில் ஒரு நடிகையின் பட தோல்விக்காக சமூக வலைதளத்தில் மல்லு கட்டுகிறார்கள். ஓ அந்தோ பரிதாபம்! என் அறிவுள்ள சமூகத்திற்கு என்ன ஆயிற்று? செல்வ பகிர்வில் இருக்கும் சமமின்மை, பெருகி வரும் வேலைவாய்ப்பில்லா திண்டாட்டம், பருவநிலை மாற்றம், ஜாதி பாகுபாடு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், நம் முன்னே தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் மலைபோல் கிடக்கின்றன. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு நடிகனுக்காக செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் நம் கல்லறையை நாமே தோண்டிக் கொள்வதற்கு சமமாக கருதப்படுகிறது. ஒரு கோடிகளில் புரளும் அவருக்கு கட்டவுட்டிற்கு பாலாபிஷேகம் செய்யும் இளைஞர் கூட்டம். அவன் பிள்ளைகள் லண்டனில் படித்து அதிகாரத்துக்கு வருகிறார்கள். இவர்கள் பதாகைகளை ஏந்தி கொண்டு ரோட்டில் நிற்கிறார்கள். எந்த நடிகரின் படம் வெளியே வராவிட்டாலும் யார் வீட்டு அடுப்பும் எரியாமல் இருக்கப் போவதில்லை, உலை கொதிக்காமல் இருக்கப் போவதில்லை. தன் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக முதுகுடிய வேலை பார்க்கும் தகப்பனை விடவா ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு தலைவன் உண்டு? அந்த தகப்பனுக்கு தலைவா என்று கூறி ஒரு கிளாஸ் தண்ணீர் என்றைக்காவது இந்த பிள்ளைகள் கொடுத்திருக்கிறார்களா? நுரையீரல் உறைய இமயமலையின் கார்கிலே நம்மை காக்க உட்கார்ந்திருக்கும் இராணுவ வீரனை விடவா இந்த தலைவர்கள் வந்துவிடப் போகிறார்கள்? அவர்கள் ரத்தத்தை பார்த்து விடவா?
வராத கோபம் ஒரு படம் வெளிவராததுக்கு ஏன் வருகிறது என்று புரியவில்லை. எப்பேற்பட்ட அடிமைத்தனத்தில் நம் இளைஞர் கூட்டம் உழன்று கொண்டிருக்கிறது நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஒரு ஹீரோவும் எந்த பிள்ளைகளை தன் தம்பியாகவோ மகனாகவோ பார்ப்பதில்லை. அவர்களின் பார்வையில் இவர்கள் பூஜ்ஜியம் பட்ஜெட் முதலீடாகத்தான் பார்க்கிறார்களே தவிர வேறொன்றும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டம் சேர்க்க காசு தேவையில்லை, ரசிகன் என்ற அடிமை இருக்கிறான். கொடி பிடிக்க ஆள் பிடிக்க வேண்டியதில்லை, சினிமா மோகத்தை திளைக்கும் தொண்டன் இருக்கின்றான். கோஷம் போட சொல்லி கொடுக்க ஆட்கள் தேவையில்லை, கட்டவுட்டுக்கு தன் காசில் பால் ஊற்றும் பைத்தியக்காரன் இருக்கிறான். ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க வேண்டுமென்றால் கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகும். ஆனால் இந்த நடிகர்கள் மிக சாதாரணமாக இவர்களை முதலீடு செய்கிறார்கள். இவர்களின் உழைப்பு, நேரம், உணர்ச்சி அத்தனையும் அவர்கள் இலவசமாக பிடுங்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் தொண்டனாக பார்க்கவில்லை, வெறும் தலைவன் என்னும் கூட்டமாக மட்டுமே அவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு நடிகர்கள் தங்கள் வாரிசுகளை பதவியில் அமர்த்த தம் பிள்ளைகளுக்கு தன் வாழ்க்கையை தெருவில் அடகு வைக்கிறார்கள். திரையில் அவர்கள் பேசும் வசனங்களுக்கு கைத்தட்டி கொண்டாடும் கூட்டமே, நிஜத்தில் உன் வீட்டில் தட்டில் சோறு போடுவது அந்த நடிகன் அல்ல, உழைக்கும் கைகள் தான். இனியும் ஒரு நடிகனின் முதலீடாக இருக்கப் போகிறாயா அல்லது உன் சொந்த வாழ்வின் முதலாளியாக மாறப்போகிறாயா? சிந்தியுங்கள் என்ற இளைஞர் கூட்டங்களே. நம் நலம் விரும்பும் தலைவரை தேடுவோம். இது ஒரு தனிநபருக்கு எதிரான கருத்து அல்ல, என் இனத்தின் என் தகுதியை உயர்த்தும் ஆதங்கம்.